சிந்துவெளி நாகரீகம் கண்டறியப்பட்டு 100 ஆண்டுகளாகிவிட்டன. அந்த பண்பாட்டை உருவாக்கியவர்கள் யார், அவர்கள் பேசிய மொழி என்ன என்பதற்கு இன்று வரை தெளிவான பதில் கிடைக்கவில்லை. சிந்துவெளி பண்பாட்டை உலகின் பல மொழிக் குடும்பங்களோடு இணைத்துப் பார்த்து ஆய்வுகள் நடந்துவிட்டன. பல ஆய்வறிஞர்கள் இந்த காரியத்தில் ஈடுபட்டனர். சுனிதி குமார் சாட்டர்ஜி, ஹென்றி ஹிராஸ், யூரி கொனொரொசோவ், கமில் சுவலபிள், அஸ்கோ பர்பாலா, ஐராவதம் மகாதேவன் போன்ற பெரும்பாலான ஆராய்ச்சியாளர்கள் சிந்துவெளி பண்பாட்டிற்கும் திராவிட பண்பாட்டிற்கும் தொடர்பு இருப்பதாக கருதினர். திரு ஆர். பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் சிந்துவெளி நாகரீகத்தின் உடல் மொழியை, அதாவது பண்பாட்டை வைத்து இந்திய நிலப்பரப்பில் அதன் தொடர்புகளை ஆராய்ந்தார். சிந்துவெளி நாகரீகத்தோடு நெருக்கமாக இருந்த தடயங்களை கீழடியிலும் ஆதிச்ச நல்லூரிலும் சங்க இலக்கியங்களிலும் அவர் காண்கிறார்.